Welcome friends, 10 நிமிஷத்தில் வாயில் கரையிற மாதிரி செய்யக்கூடிய இந்த தேங்காய் பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நெய், பாகுபதம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் அந்த ப்ரௌன் கலர் தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தோமோ அதில் முக்கால் அளவுக்கு சர்க்கரையை எடுத்து அப்படியே சேர்த்துட்டு மிதமான சூட்டில் மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். சர்க்கரை கரையும் போது ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே கரைஞ்சி வாணலியில் ஒட்டுறா மாதிரி வரும்போது க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் அதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா நமக்கு தேவையான ஷேப்லேயும் சைஸ்லேயும் வந்து பீஸ் போட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக வந்துருப்பாருங்க. இதுக்கு சர்க்கரையை கரைச்சி பாகை சேர்த்து அந்த மாதிரிலாம் பண்ணவே தேவையில்லை. கரெக்டாக அந்த வாணலியில் ஒட்டுற சமயத்தில் எடுத்து நம்ம ட்ரேயில் கொட்டிடணும், அதுதான் முக்கியம். அப்போ தான் இந்த மாதிரி அழகாக பீஸ் பீஸாக வரும். இல்லைனா உதிர்ந்தும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.